இறைவார்த்தையில் வாழ்வு வாழ்வு, இறைவார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாசக சிந்தனை: சான்று பகர்தல் உண்மையான கிறிஸ்தவ வாழ்வு. யோவான் நற்செய்தி நூல் பிரிவு 15, இறை சொற்றொடர்கள் 26 முதல் நூல் பிரிவு 16:4 வரை. இதன் விளக்கம் அறிவோம். இயேசுவின் 7 வகையான சாட்சிகள் சீடர் ஒரு வகையினர். அவர்களது சான்று உண்மையானது. ஏனெனில் அவர்கள் அவருடனே வாழ்ந்து அவர் போதித்த அனைத்தையும் கேட்டு அவர் புரிந்த அனைத்தையும் பார்த்தவர்கள். எனவே அவர்களது சான்று நம்பிக்கைக்குரியது. உண்மையில் அவர்கள் உலகெங்கும் சென்று சான்று கூறுவார்கள். சீடர்கள் கூறும் சான்று உண்மையில் தூய ஆவி கூறும் சான்றே. ஏனெனில் அவரே சீடரை நிறை உண்மைக்கு அழைத்து செல்பவர். அவர்கள் இவ்வுண்மைகளை புரிந்து கொள்ள வைப்பவரும் அவரே. சீடர் சான்று சொல்ல காரணமாய் இருப்பவரும் அவரேதான். ஆகவே இயேசு அனுப்ப இருக்கும் மற்றொரு துணையாளரான தூய ஆவியே உண்மையில் சீடர் வழியாக இயேசுக்கு சான்று பகர்பவர். ஏனெனில் சீடரிலேயே செயலாற்றுபவர் அவர்தான். உங்களை தொழுகை கூடத்திலிருந்து விலக்கி வைப்பார்கள் என்று கூறி அவர்கள் படப்போகும் துன்பத்தின் தன்மை இங்கு விளக்கப்படுகிறது. இயேசுவின் சீடர்கள் துன்புறுத்தப்படும் போது அவர்கள் தளர்ந்து விடக்கூடாது, நம்பிக்கை இழந்து விடக்கூடாது என்பதற்காகவே வரப்போகும் துன்பங்கள் பற்றி இயேசு இப்போதே பேசுகிறார். அன்பார்ந்தவர்களே, யோவான் தன்னுடைய நற்செய்தியை எழுதி கொண்டிருந்த போது வேத கலாபனை தொடங்கியிருந்தது. யாரெல்லாம் இயேசுவை பின்தொடர்ந்தார்களோ அவர்கள் பல்வேறு சித்திரவதைகளுக்கும் கொடுமைகளுக்கும் ஆளாகியிருந்தன. இப்படிப்பட்ட பின்னணியில் நற்செய்தியாளர் இந்த பகுதியை எழுதுகிறார். இயேசுவை பின்தொடர்ந்த சீடர்களுக்கு ஏற்பட்ட மிகப்பெரிய இழப்பாக அவர்கள் கருதியது தொழுகை கூடத்தில் நுழைய அனுமதி மறுக்கப்பட்டதுதான். கடவுளின் இல்லம் என்று கருதப்பட்ட தொழுகை கூடம் யூதர்களின் வாழ்வில் முக்கியமான இடத்தை பெற்றிருந்தது. சில பாரம்பரிய யூத மத குருக்களின் எண்ணப்படி தொழுகை கூடத்தில் அல்லாது சொல்லப்படும் ஜெபங்கள் இறைவன் முன்னிலையில் அதிக தாக்கத்தை ஏற்படுத்துவதில்லை. மேலும் தொழுகை கூடங்கள் மற்ற மக்களோடு நெருங்கிய உறவு கொள்ள ஏற்படுத்தும் வாய்ப்பாகவும் இருந்தது. இவை அனைத்தும் தொழுகை கூடத்தில் நுழைய தடை செய்யப்பட்டதின் வாயிலாக இயேசுவை பின்பற்றியவர்களுக்கு பெரிதும் தடைக்கல்லாக அமைந்தது. இழப்புகளும் துன்பங்களும் இயேசுவின் சீடர்களுக்கு இலவசமாக கிடைப்பவை. அதை ஏற்றுக்கொள்ள இயேசுவை பின்பற்றுகிறவர்கள் தயாராக இருக்க வேண்டும் என்பது இயேசு நமக்கு தருகிற செய்தியாக இருக்கிறது. இழப்பதில் தான் இன்பம் இருக்கிறது. இழப்பு ஏற்றுக்கொள்ள கடினமான ஒன்றுதான். இருதயத்தை சுக்குநூறாக உடைக்கிற நிகழ்வுதான். ஆனாலும் சந்திக்க முடியாத சவால் அல்ல. துணிவிருந்தால், கடவுள் மட்டில் விசுவாசம் இருந்தால் நிச்சயம் முடியும். சான்று பகர்தல் கிறிஸ்தவ அடிப்படை இயல்புகள் ஒன்று. சான்று பகராத வாழ்வு பயனற்றது. எனவே நீங்களும் சான்று பகர்வீர்கள் என் இயேசு அழைப்பை இன்று ஏற்க முன்வருவோம். நாம் தூய ஆவியாரால் இயக்கப்பட்டு வல்ல செயல்களை செய்து அவருக்கு சான்று பகர அழைக்கிறார் இயேசு. இன்றைய சூழலில் நாம் எப்படி சான்று பகரலாம்? அநீதிகளுக்கு எதிரான மக்கள் போராட்டங்கள், இயற்கை வளங்களை காக்கும் அறநெறி போராட்டங்கள், ஒடுக்கப்பட்டோர் உரிமைகள் காக்க உயரும் போராட்டங்கள், இவையே இன்று தேவையான சான்றுகள். இவற்றை செயல்படுத்த தூய ஆவியார் நமக்கு ஆற்றல் தருகிறார். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். தூய ஆவியாரின் சிறந்த பண்புகளை நான் உணர்ந்து வாழ்கின்றேனா? இயேசுவின் இறையாட்சி மதிப்பீடுகளை நான் ஏற்று வாழ்வாக்கி சான்று வருகின்றேனா? இயேசுவின் இறையாட்சி பணிக்காக நான் துன்பத்தை மகிழ்வோடு ஏற்கின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, தூய ஆவியாரின் சிறப்பு பண்புகளை நாங்கள் அனைவரும் உணர்ந்து வாழவும், இயேசுவின் இறையாட்சி மதிப்பீடுகளை ஏற்று வாழ்வாக்கி சான்று பகர்ந்திடவும், இயேசுவின் இறையாட்சி பணிக்காக துன்பத்தை உள விருப்பத்துடன் ஏற்றுக்கொள்கின்றேனா? மன்றாடுவோம். வல்லமை மிக்க இறைவா, தூய ஆவியாரின் சிறப்பு பண்புகளை உணர்ந்து வாழவும், இயேசுவின் இறையாட்சி மதிப்பீடுகளை ஏற்று வாழ்வாக்கி சான்று பகரவும், இயேசுவின் இறையாட்சி பணிக்காக துன்பத்தை மகிழ்வோடு இருக்கவும் வரந்தாரும். ஆமீன்.